டீ பெட்டி எடுங்க, டீ பெட்டி டீ பெட்டி டீ பெட்டி எடுங்க இரு.
சார்ஜர் போயிடுச்சா? தீபட்டி எப்போ பேசுறாங்க? ஒருத்தர் வந்துடுறாங்க லைவ். அவருக்கும் பாரு, அங்கே போயிட்டாரு. அங்க
ம்.
லோக சாதனா இன்னைக்கு சுத்தமாக பாரு.
ம் லைட்டு லைட் போட்டு. ம்.
அது எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. பின்னாடி லைட் பேக்ரவுண்டில் இருக்கும். லைட் எரிஞ்சாதான் தெரியும். Best best.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறையும் எந்தாழி போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சீரார் பவளங்கால் முத்தங்கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி நீதமந்து நாராயணன் நதியா நான் வளர்த்தால் நாயடிகேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராவமுது அருத்தாலிசை பாடி போராமுத்தன் மகளிர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றல்.
மூன்றிலங்கு நயனந்தன் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தென் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு உன் தங்கி நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை உன் தங்கி கிடமருது பாடி குளமஞ்சை போன்ற கணநடகீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
முன்னீருமாதியும் இல்லான் முனிவர் குழாம் பன்னூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாட விழன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முளகீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. நஞ்சமகண்டத்தன் அண்டத்தவநாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அஞ்சொல்லால் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்றமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூழ புகழ் பாடி புஞ்சமார் வெல்வலகே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. ஆனோ அலியோ அறிவை யோகின்றிருவ காணா கடவுள் கருணகினால் தேவர் குழாம். நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை ஓனார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார் வனமுலகே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையார் அடியாருள் கோதாட்டினாகேனை ஆட்கொண்டென் தொல்பிறவி. தீதோட வண்ண திகைய பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன் பால் போதாடு பூன்முளகே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. உனக்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்திருந்த மாமரையோன் தன் புகையே பன்னி பணிந்திருந்த பாவங்கள் பச்சருப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமகிழ் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த பொன்முலகே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. கோள வரை குடுமி வந்து குவளையத்து சால முது உண்டு தாய்கடலின் மீதெழுந்து ஞான மிக பரிமே கொண்டு நமையாண்டா சீலம் திகையும் திரு உத்தர கோசமங்கை. மாலுக்கரையானை வாயார நாம் பாடி கூலி தங்குழந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ. தெங்குளவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமோ ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றை சடையான் குணபரவி பொங்குளவு பூன்முளையே பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ. நாம எந்தையுடன் அண்ணாமலை பெருமானே நீ பொன்னூசல் ஆடாமோ நீ பொன்னூசல் ஆடாமோ ஆடாமோ. வானில் வராது பிறகு மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாதே உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைக்குள் செய்த நீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லாபிழையும் கருதாபிழையும் கசிந்துருகி எல்லா பிழையும் இணையா பிழையும் இணைந்தெடுத்து சொல்லா பிழையும் சுவையா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் சத்திய சம்பனே.
பூ எடுத்து இது.